السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وفوق كل ذي علم عليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் உலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், கல்வி அறிவுடைய ஒவ்வொரு அறிஞனுக்கும் மேலான அறிந்த ஒருவன் இருக்கவே செய்கிறான் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். நேற்றைய தினம் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு மனிதருடைய கல்விக்கு மேலே இன்னொருத்தர் என்ன செய்கிறாங்க, மிக தகுதியுடையவர்களாக அறிவில் சிறந்தவர்களாக திகழ்கிறாங்க. அதனால கல்வி அறிவால் நான் தான் உயர்ந்தவன் என்கின்ற அந்த நிலை, அகந்தை, பெருமை எந்த மனிதருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதை உணர்த்தும் வண்ணமாக அல்லாஹ்வுடைய திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு வரலாற்று குறிப்பு குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா ஒரு வரலாற்று பின்னணியை நமக்கு என்ன செய்கிறான், உபதேசித்து காண்பிக்கின்றான். 18வது அத்தியாயமான சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய 67வது வசனத்திலிருந்து 82வது வசனம் வரை உள்ள ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்ற. அன்பானவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மிகச்சிறந்த ஒரு அறிவாளராக திகழ்ந்தாங்க. அல்லாஹு தாலா நல்ல அறிவாற்றலை கொடுத்திருந்தான். தாம் பெற்ற அறிவையும் ஆற்றலையும் கொண்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, நல்ல ஒரு உபதேசம் செய்து வந்தாங்க. அல்லாஹ் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, நல்ல ஒரு உபதேசங்களை செஞ்சு வந்தாங்க. அந்த நல்ல உபதேசத்தை செவியேற்கக்கூடிய இஸ்ரவேலர்கள் பெரும் வியப்பு கொண்டாங்க. எந்த அளவுக்குன்னா, இந்த அளவுக்கு அறிவாளியா இருக்கிறாங்களே, பரவாயில்லை, அதாவது ஒவ்வொன்றையும் சரியான முறையில் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே அப்படிங்கிற அடிப்படையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சொல் செயல்கள் என்ன செஞ்சு, இஸ்ரவேலர்களை பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தமக்குள்ள ஒரு எண்ணம் ஒன்று ஏற்பட்டுச்சு, அல்லாஹ் அளவற்ற அறிவை வழங்கியுள்ளான் என்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் ஒரு மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அதிகம் அறிந்தவர்கள் யார், அதிகம் அறிந்தவர் யார் என்று கேட்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, நான் தான் மிகவும் அறிந்தவன் என்பதாக ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. ஆனால் அல்லாஹ் தனக்கு அறிவை கொடுத்துருக்குறாங்கிறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் மறந்து சொல்லக்கூடிய வார்த்தையாகவும் அவங்க அந்த வார்த்தையை சொல்லலை, சரிங்களா? ஆனால் அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அறிவாற்றலை கொண்டு நான் தான் அறிந்தவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவ்வாறு சொல்ல அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள அதற்கான பாடத்தை புகட்ட அல்லாஹ் என்ன செஞ்சான், நாடி இவ்வாறு அவர்களை ஏற்படுத்தினான். அதாவது இரண்டு கடல்களுக்கும் இடையில் என்னுடைய அடியார் உம்மை விட மிகவும் அறிவில் சிறந்த ஒருவர் இருக்கிறாங்க என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சா சொல்லிட்டு அவங்க தான் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான், அறிவிப்பு செஞ்சிடறான். உங்களை விட மிகப்பெரிய ஒரு அறிவாளி அவங்க, அறிந்தவங்க அப்படின்னு சொல்லி ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அறிமுகம் செய்கிறான். இது நீண்ட நெடிய வரலாறு, நான் சுருக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க, யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் என்ன செய்கிறாங்க, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போய் சந்திப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய தருணத்தில் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுது முடித்த பின் இருவரும் சலாம் சொல்லி பதில் சலாம் என்ன செய்கிறாங்க, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி, உங்களிடம் அறிவு ஞானம் கற்க நான் என்ன செஞ்சிருக்கிறேன், வந்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை அனுப்பி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்ல, யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த இடத்தை விட்டும் புறப்பட்டு அவங்களுடைய ஊருக்கு போயிட்டாங்க. அதற்கு பிறகு கல்வி கற்க கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க அப்படிங்கிறத குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். கால இன்னக லன் தஸ்தத்திய மாய சப்ரா. அதற்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயல மாட்டீர். என்னுடன் நான் செய்யக்கூடிய செயலை பார்த்தா நீங்க பொறுமை இழந்துருவீங்க, என்னோடு பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, இல்லை நான் உங்களோட நான் என்ன செய்வேன், பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அனுமதித்து முதலாவதாக ஒரு கப்பலில் என்ன செய்கிறாங்க, ஏறுறாங்க. அந்த கப்பல் சேர வேண்டிய இடத்த போய் அடைந்தவுடன் அந்த கப்பலை என்ன செய்கிறாங்க, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓட்ட போடுறாங்க. அதை பார்த்து ஆத்திரம் அடைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்படி கேள்வி கேட்டாங்க, ஏன் இப்படிலாம் செய்றீங்க, இதில் உள்ளவர்கள் மூழ்கடிக்கவா இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கேட்டுட்டு துணியால் அடைக்கவும் செய்கிறாங்க. உண்மை அதாவது இந்த பெட்டியில வச்சு, அதாவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்குறாங்க, உம்மை ஒரு சிறிய பெட்டியில் வைத்து உன்னுடைய அன்னை அலை வீசக்கூடிய அந்த தண்ணீர்ல அனுப்பிய பொழுது நீர் காக்கப்பெறவில்லையா? அந்த அலை உங்களை அழிச்சு உங்களை அழிக்கவில்லையே, அல்லாஹ் பாதுகாக்கத்தானே செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி சொன்னவுடன் அதற்கு பிறகு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இதுக்கு மேலேயும் என்னுடன் இருந்து கல்வி கற்றுக்கொள்ள உமக்கு பொறுமை கிடையாது, அதனால நீங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதை அறிந்து கொண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆஹா இதுக்கு மேலே நம்ம இன்னும் நிறைய கல்வி கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் பொறுமையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு ஊரை கடக்கின்ற பொழுது ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த சிறுவனை என்ன செஞ்சுறாங்க, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொன்று விடுகின்றார்கள். அதை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திடுக்குற்று கோபம் அடைந்து என்ன செய்றாங்க, பரிசுத்தமான ஒரு ஜீவனை கொலை செய்து விட்டீங்களே, தகாத செயலை செய்து விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறுவனின் தலையின் புறத்தினுடைய அந்த தோலை உரித்து காண்பித்து அதில் அவன் காஃபிர், இறை நம்பிக்கை கொள்ள மாட்டான் என்பதாக அதில் காணப்பட்டுச்சு. அப்பமும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இதுக்கு மேல என்னுடன் கல்வி கற்க உமக்கு பொறுமை கிடையாது, இனி நீங்க என்ன செய்யலாம், சென்று விடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவுடன் திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மன்னிப்பு கேட்டு என்ன செய்யறாங்க, இனிமேலால நான் என்ன செய்ய மாட்டேன், ஏதாவது கேட்டா என்னை தோழனாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டாம், மன்னித்து கொள்ளுங்க இதுவரையும் கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ரெண்டாவது தடவும் சொல்றாங்க. அடுத்தது மூணாவது ஒரு விஷயம், ஒரு ஊருக்கு போறாங்க, கடும் பசியால் போறாங்க. அந்த ஊர் மக்கள் யாருமே என்ன செய்யல, விருந்தளிக்கவில்லை, உணவளிக்கவில்லை, மறுத்து விட்டார்கள். அதாவது நாங்கள் சாப்பாடெல்லாம் தர முடியாது என்பதாக மறுத்து விட்டார்கள். ஒரே ஒரு பெண்மணி மட்டும், அதாவது பெர்பெரியா அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி மட்டும் என்ன செஞ்சாங்க, உணவு கொடுத்தாங்க. மறுநாள் ஊருக்குள் செல்லக்கூடிய நேரத்தில் 100 அடி உயரமுள்ள ஒரு பெரிய சுவர் சாயக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தருணத்தில் அதை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, தம்முடைய கரத்தால் ஒழுங்குபடுத்தினாங்க.
இப்பொழுதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க? கோபமுடையவர்களாக, கோபப்பட்டவர்களாக, நீங்கள் இதற்கு கூலியை பெற்றுக்கலாமே, இவ்வளோ பெரிய செவத்தை நீங்கள் சரி செஞ்சு நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த ஊர் மக்கள் எதுவுமே நமக்கு உணவளிக்க கூட இல்லை, அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட நீங்கள் இதை சரி செய்கிற கூலி வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொன்ன பொழுது ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்படி கேட்டாங்களாம். அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெண்களுக்கு கிணத்திலிருந்து தண்ணீரை நீங்கள் என்ன செஞ்சீங்க, இறைத்து கொடுத்தீர்களே, அதற்கு நீங்கள் கூலியை பெற்றுக்கலாமே, ஏன் பெறவில்லை என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டுட்டு, இனிமேலால உங்களுக்கு கல்வி கற்பதற்கு பொறுமை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். இப்னு கஹ்ஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் சற்று பொறுமையாக இருந்திருந்தால் அந்த இருவரில் நமக்கு நிறைய வரலாறுகள், நிறைய உபதேசங்கள் கூறப்பட்டிருக்கும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். இறுதியாக அந்த மூன்றுக்கும் என்ன செய்கிறாங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விளக்கம் நான் சொல்லிடுறேன், இதுக்கு மேலே என்னட்ட நீங்கள் கல்வி கற்பதற்கு பொறுமை கிடையாது, அதனால இதோடு நீங்கள் என்ன செய்யலாம், செல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில் முதலாவது உள்ளதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. கப்பலில் நான் எதுக்காண்டி நான் ஓட்ட போட்டேன்னா, ஒரு கொடிய ஆட்சியாளன் நல்ல கப்பலை பூரா என்ன செய்வான், வன்முறையின் மூலமாக அபகரித்து கொள்வான். ஆனால் அந்த கப்பல் வந்து யாருடையதுன்னா ஒரு 10 ஏழை மிஸ்கின்களுக்கு உரியது. அதில் 5 பேர் கூலி தொழிலாளிங்க, மீதி 5 பேர் ஊனமுற்றவர்கள். அந்த கப்பல் அந்த கொடியவனிடமிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் என்ன செஞ்சேன், ஓட்ட போட்டேன். ஓட்ட போட்ட கப்பலை அவன் என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். அதுக்கு பிறகு நம்ம சரி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த கப்பலில் நான் என்ன செஞ்சேன், ஓட்ட போட்டேன். அவ்வாறு பாதுகாக்கப்பட்டது என்பதாக சொல்றாங்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ரெண்டாவது, அந்த சிறுவனை நான் எதுக்காண்டி கொன்னேன்னா, கொன்னதற்கான காரணம், அவன் வாலிபனாக ஆன பின்பு தன்னுடைய அக்கிரமத்தின் காரணத்தினால் தம் பெற்றோர்களையும் காஃபிராக்கி விடுவான், இறை மறுப்பாளர்களாக ஆக்கி விடுவான். அதனால தான் அவனை நான் என்ன செஞ்சேன், கொலை செய்தேன் என்பதாக ரெண்டாவது விளக்கத்தை சொல்லி, மூன்றாவது சுவரை நிலைநிறுத்தியதற்கு காரணம், அந்த சுவர் இரு அனாதை சிறுவர்களுக்கு உரியது.
அதற்கு அடியில அந்த இருவருக்கும் சொந்தமான புதையலும் இருக்குது. அந்த இருவரின் தந்தை சாலிஹான ஒரு மனிதராக இருந்தார். அதனால அதை எவரும் அநியாயமாக எடுத்துவிடக்கூடாது என்று எண்ணிதான் நான் என்ன செஞ்சேன், இவ்வாறு அந்த சுவத்தை நான் சரிப்படுத்தினேன், ஒழுங்குபடுத்தினேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த வரலாற்று விஷயங்களை பூரா சொன்ன விஷயத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய 18வது அத்தியாயத்தின் 67வது வசனத்திலிருந்து 82வது வசனம் வரை அல்லாஹு தாலா நமக்கு விவரித்து காண்பிக்கின்றான் அன்பானவர்களை. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கல்வி கற்கக்கூடிய விஷயத்துல பொறுமை இருக்கணும். இது முதலாவது விஷயம். அதே போன்று நம்மை விட கல்வியில சிறந்தவங்க யார் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அகந்தையோ பெருமையோ எந்த ஒரு மனிதனுக்கும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு படிப்பினையும் நமக்கு அல்லாஹு தாலா வழங்குகின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல படிப்பினைகளை பெற்று ஒவ்வொருவருடைய அந்த அறிவு ஞானத்தையும் நாமும் பெற்று சிறந்து வாழ வல்ல இறைவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்து வாழும் காலங்களில் எந்த ஒரு அகந்தையோ பெருமையோ இல்லாமல் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய செயல்பாடுகளையும் பாதுகாத்து எல்லா விதத்திலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற சிறந்த அடியார்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.